Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 14/6/2025 guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையலு நம்ம கொடுத்த guessing எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். நீ தொடர்ச்சியாகவே கண்டிப்பாக வீடியோ வரும். ஏன்னா பழையபடி கேரளா வந்து கொஞ்சம் 2 நாளாக மாற்றிட்டாங்க. ஏன்னா ப்ரைஸ் தொடர்ச்சியாக நம்ம எக்ஸ்ட்ரா அடிச்சுட்டு இருந்தாங்க ப்ரைஸு. ஸோ அதனால் நம்ம guessing கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், result எப்படி வந்துருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று guessing பார்த்தீங்கன்னா 042 027 இந்த பாக்ஸை நம்ம கொடுத்துருந்தோம். all board 0 எடுத்திருந்தோம். 02 தான் நம்ம ஸ்ட்ராங் பண்ணி பேன் பண்ணியிருந்தோம். 02 தான் நம்ம ரெண்டு போர்ட்லேயுமே எடுத்திருக்கோம். all board தனியாக பிரிச்சிருந்தா 02 வந்திருக்கும். ஸோ 02 வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், 296 959. செகண்ட் ட்ரையல் 170 745. 296 959 170 745. result பார்த்தீங்கன்னா 493 021 வந்துருந்துச்சு. நம்ம ஏபி மட்டும் பாஸ் பண்ணியிருந்தோம். ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கங்க, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 4D number பாருங்கள், 0 அல்லது 8 எடுத்திருக்கோம். உங்களோட கெஸிங்ஸில் எந்த நம்பர் பேர் ஆகுதுன்னு பாருங்கள். ஸ்ட்ராங்காக 0 ஸ்ட்ராங்காக அனலைன் பண்ணுறேன் கெஸிங்ஸில். 4D number 0 அல்லது 8. ஏ போர்டில் 9 2 5. ஏ போர்டில் 9 5 2 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் 2 8 4, சி போர்டில் 2 5 9. ஏசியில் ஒரே நம்பர் தான் நமக்கு போர்டில் வந்திருக்கு. board வச்சு எடுக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. 9 2 5 அதான் ரிப்பீட்டாக கொடுத்துருக்கோம். பாக்ஸுமே நம்ம 9 2 5 அப்படி தான் ரிப்பீட்டாக எடுத்திருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், சாரி all board 9 அல்லது 2 எடுத்திருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர் 3 போர்டுலேயும் 2 இருக்குது. ஸோ ஏசியில் 9 இருக்குது. 9ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் நம்ம all board எடுத்திருக்கோம். இதில் எந்த நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பேர் ஆகுதுன்னு பாருங்கள். அதை எடுத்து சிங்கிள் நம்பர் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், 92 29 25 52 95 59 85 58 98 85, சாரி 85 89 85 எழுதிட்டேன், 89 89 98 89 49. ஒரு 11 நம்பர் எடுத்திருக்கோம். இதில் நம்ம ரிப்பீட்டடாக எடுத்த நம்பர் 9 2 5 9 2 5 8 இந்த நம்பர் தான் அதிகம் பேர் பண்ணியிருக்கோம். 92 29 25 52 95 59 85 58 98 89 49. ஒரு 11 நம்பர் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
ABC numbers பாருங்கள். 925, 922, 249, 589, 985, 582 எடுத்திருக்கோம். 925, 922, 249, 589, 985, 582. சீட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 766, 754, 090, 099, 450, 453 எடுத்திருக்கோம். 766, 754, 090, 099, 450, 453 சப்போர்ட் நம்பர் எடுக்கிறவங்க இந்த 6 நம்பர் சப்போர்ட் நம்பரை பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. டேரெக்டாக எடுத்திருக்கேன். Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 9363113037. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.